அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, ஒருத்தர் ஜாதகத்தில் கேது வலிமையாக இருந்தால் அவங்களுக்கு எந்த மாதிரியான வேலை சூழல், தொழில் சூழல் பிடிக்காது, எந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தால் அவங்க அந்த வேலையை விட்டு வெளியே வந்துடுவாங்க அப்படிங்கிறத விளக்கமாக பார்ப்போம். அதே மாதிரி அந்த வேலையில் அவங்க நீடித்து நிலைத்து இருக்கிறதுக்கும் எப்படியான அண்டர்ஸ்டாண்டிங், எப்படியான செயல்முறைகள் செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். முதல்ல இந்த கேது வலுத்தவர்கள் அப்படின்னா என்னென்னா, லக்னத்தில் கேது, லக்னாதிபதி கூட கேது, சந்திரன் கேது, கேது தசா 10ல் கேது, அல்லது கேது எல்டியாவோ ஹெச்டியாவோ, அதாவது கேது குறைந்த பாகையாவோ அதிக பாகையாவோ வர்றது. ஸோ இப்படியான கிரக அமைப்புகள் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு கேதுவோட வலிமை அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு இப்போ நம்ம சொல்ல போகிற நேச்சர் அதிகமாக இருக்கும். அதனால தான் அவங்களுக்கு வேலை தொழிலில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். முதல்ல கேதுனாலே டிட்டாச்மெண்ட், அதாவது விலகிறது, பற்றில்லாத தன்மை. ஸோ எந்த இடத்துல ப்ரெஷரோ நிர்பந்தமோ இருக்கோ அந்த இடத்துல முதல்ல வெளியேறது கேது தான். செவ்வாய் கோபத்தினாலேயோ வேகத்தினாலேயோ அந்த எனர்ஜி ஃபோர்ஸ்னாலேயோ சண்டை போட்டு அந்த இடத்த விட்டு வெளியே போகும். இல்லைன்னா அங்கேயே சண்டை போட்டுக்கிட்டு மறுபடியும் அங்கேயே இருக்க பார்க்கும். ஆனால் கேது அப்படி இல்லை, சண்டையெல்லாம் போடாது. உனக்கு எனக்கு ஒத்து வரலையா, பிடிக்கலையா, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்த்துக்கிறேன்னு விலகி வந்துக்கிட்டே இருக்கும். விலகி போகிறதுல, பிரிச்சுட்டு போகிறதுல, ரிசைன் பண்ணிட்டு போகிறதுல, விட்டுட்டு போகிறதுல முதல்ல நிற்கிற கேரக்டர் குணம் கேதுவோடது. எதுக்கு அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, இருந்தால் ஒத்திசைவாக பெஸ்ட்டாக இருப்போம், கலந்துருப்போம், ஆழமாக செயல்படுவோம். இல்லை பிடிக்கல, ஒத்து வரலை அப்படின்னா பிரிச்சுக்கிட்டு அவங்களோட தேடலுக்கு போயிடலாம், அவங்களோட விருப்பத்துக்கு போயிடலான்னு நினைக்கிற எண்ணம் ரொம்ப ரொம்ப அதிகம் இந்த கேதுவுக்கு. ஸோ அதனால தான் அப்படி அவங்க உடனே கிளம்புறதுக்கான முயற்சியை பார்த்துடுறாங்க. நிறைய ஜாதகர்கள் டைவர்ஸ் ஆகிறதுக்கும் இப்படியான குணங்கள் அடிப்படையாக இருக்குது. பட் இந்த குணத்தை அவங்க கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறது பிரிச்சுட்டு போகிறதுக்காக இல்லை, முடிஞ்சளவு கூடி ஒத்திசைவாக வாழணும் அப்படிங்கிறதும் இயற்கையில் இருக்கிற ஒரு நியதி. அந்த நியதியை கேது வலுத்தவர்கள் கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட், அவங்க செய்கிற வேலையில் தொழிலில் நாலேஜ் ஓரியன்டான ஒர்க்கு, திங்கிங், செயல்பாடுகள் இருக்கணும். நாலேஜ் ஓரியன்ட்னா என்னென்னா, இதை பற்றின ஆழமான தேடல், ஆழமான பரந்துபட்ட விசாலமான பெரிய அளவிலான ஞானம். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்போர்ட்ஸில் எடுத்தாலும் அவர் அதில் சின்ன சின்ன நுணுக்கங்கள்லேருந்து பெரிய கடினமான விஷயங்கள் வரைக்கும் எல்லாத்தையும் ஆழ்ந்து அனுபவித்து அதை தெரிஞ்சு வச்சிருக்கணும்னு நினைப்பார். ஒரு ஃபோட்டோகிராஃபியாக இருந்தாலும், இன்ஜினியரிங்காக இருந்தாலும், மருத்துவமாக இருந்தாலும், எந்த ஃபீல்டில் இருந்தாலும் அந்த ஃபீல்டுக்கான ஆழமான விசாலமான பரந்த அறிவு, அனுபவம், தேடல், ஞானம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கும். இப்படி இல்லாத நாலேஜ் ஓரியன்ட் இல்லாத ஒரு வேலையில், அதாவது செயல் தான் முக்கியம், மேன் பவர் ஹேண்ட்லிங் தான் முக்கியம், ரிசல்ட் மட்டும்தான் முக்கியம், இந்த நேரத்தில் இவங்களை வச்சு இந்த வேலையை முடிச்சிரு அப்படின்னு ஒர்க்குக்கு, பணத்துக்கு, இம்மீடியட் ரிசல்ட்டுக்கு இந்த கேது சரியான சூட்டபுள் நபர் இல்லை. அந்த இடத்துல அவங்களால பெருசாக வேலை செய்ய முடியாது, உணர்வுபூர்வமாக ஒன்ற முடியாது. ஏன்னா நாலேஜில் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஆழமான செயல்பாடுகளில் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ரிசல்ட்டை பெருசாக கவனிக்க மாட்டாங்க. ஸோ இதனால ரிசல்ட் ஓரியன்டான வேலைகளுக்கும் இந்த கேது ஒத்து வராது. அதே போல் மேன் பவர் ஹேண்ட்லிங்கில் கேது ஒரு ஆவரேஜ் தான். ஏன்னா தனிப்பட்ட முறையில் எவ்வளோ பெஸ்ட்டாக பிடிச்ச மாதிரி சிறந்த முறையில் அவுட்புட்டை கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க இந்த கேது வலுத்தவர்கள். ஆனால் ஒரு 10 பேரோட சேர்ந்து அல்லது மேன் பவர் ஹேண்ட்லிங் பண்ணி கீழே தனக்கு கீழே கொஞ்சம் பேரை வச்சு தனக்கு மேலே இருக்கவங்களுக்கு பதில் சொல்லி இப்படி எல்லார் கூடயும் கலந்து சகஜமாக போகிறதுக்கு பெருசாக விரும்ப மாட்டாங்க. அதுக்கு இவங்க பெரிய குவாலிஃபிகேஷனாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா தனிப்பட்டு செயல்படுறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கிறதுனால இவங்களுக்கு எல்லாரோடையும் கலந்து செயல்படுறதுல ஆர்வம் குறைவு. ஸோ அதனால் தனிப்பட்டு தான் இவங்களோட திறமை டபுளாக வெளிப்படும். எல்லாரோடையும் கலந்து செய்யும்போது கூட்டத்தில் ஒருத்தராக இருந்துட்டு போயிடுவார். ஸோ அதனால் இவரோட ஒர்க் எஃபிஷியன்சி சரியாக வெளிப்படாது. ஸோ இதனாலையும் அந்த வேலை அவருக்கு பெருசாக உதவிகரமாக இருக்காது. அந்த வேலை பிடிக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் உடல் உழைப்பையும் கேது பெருசாக விரும்பாது. ஆனால் தேவையான அளவு மினிமமாக செய்யும். ஏன் உடல் உழைப்பு விரும்பாது அப்படின்னா, ஞானத்தை அறிவை போதுமான அளவு இருக்கிற ஒரு நபர் பெருசாக இறங்கி வேலை செய்ய மாட்டார். அது ஒரு பேசிக்கான நேச்சராகவே மாறி போயிருக்கும். அது என்ன காரணம்னாலாம் சொல்ல முடியாது. ஞானத்திலேயே எனக்கு போதுமான சாட்டிஸ்ஃபேக்ஷன், நான் செயல்படுறதுக்கான நோக்கம், காரணம், திருப்தி, சந்தோஷம் எல்லாமே ஞானத்திலேயே, அறிவுலேயே, நாலேஜ்லேயே கிடச்சிருச்சு. நான் எதுக்கு உடல் உழைப்பு பண்ணணும் அப்படின்னு நினச்சி பெருசாக உடல் உழைப்பு செய்ய மாட்டாங்க. ஸோ ப்ரொடக்ஷனில் இருக்கிறவங்க, ஐடிஐ டிப்ளமோ படித்தவங்க, அவங்களுக்கு எல்லாமே கேது வலிமையாக இருந்தது அப்படின்னா பெருசாக அவங்களால அந்த ப்ரொடக்ஷன் ப்ராசஸில், உற்பத்தி துறையில் அல்லது மார்க்கெட்டிங்லலாம் பெருசாக ஈடுபட முடியாது. அந்த கேதுவோட நேச்சர் அவங்கள ஃப்ளூயண்ட்டாக ஒர்க் பண்ண விடாது. இதுவே அந்த உடல் உழைப்போட கலந்த ஒரு நாலேஜும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த வேலையில் அவர் சூப்பராக செய்வார். உதாரணத்துக்கு யோகா, ஸ்போர்ட்ஸு, ஃபிசியோதெரபிஸ்ட்டு, இது மாதிரி உடல் உழைப்பு ப்ளஸ் நாலேஜ் இது ரெண்டும் சேர்ந்து காம்ப்ரமைசிங்காக இருக்கிற மாதிரியான ஒரு வேலையில் கேது வளர்த்தவர்கள் இருப்பாங்க. வித்தவுட் நாலேஜ் வெறும் உடல் உழைப்பு மட்டும் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல கேது வளர்த்தவர்கள் இருக்கிறது ரொம்ப சிரமம்தான். அதே போல் கேது வலுத்தவர்கள் இருக்கிற வேலை அல்லது தொழிலில் ஒரு மொராலிட்டியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. மாரல் எத்திக்ஸ் இருக்கா, தொழில் தர்மம் இருக்கா, சரியாக நடக்கிறாங்களா, ஏமாத்து வேலை நடக்குதா, ஏமாத்திட்டு போகிறது, அப்படியே சமாளிச்சு விட்டு போகிறது, மேக்கப் பண்ணி விட்டு போகிறது, இப்படியான நெகட்டிவான அல்லது சமாளிப்பு சார்ந்த விஷயங்கள் இருந்தது அப்படின்னா அதுலேயும் கேது வலுத்தவர்கள் தொடர்ந்து நீடிக்க முடியாது. ஏன்னா ஒரு அளவுக்கு மேலே அந்த கேதுனால அங்கே சகிப்புத்தன்மையை ஏற்படுத்திக்கிட்டு தொடர்ந்து இருக்க முடியாது. ஸோ இப்படியான சூழ்நிலையுமே கேது இருக்க முடியாது. உடனே அதை விட்டு விலகிடலாம், வேற வேற விஷயத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ்க்கு வந்துடுவாங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய பேரோட சேர்ந்து செயல்படுறதுல தான் கேது கொஞ்சம் சிரமப்படுமே தவிர தனி நபர் திறமையினால, பர்டிகுலர் பர்சனோட அந்த குறிப்பிட்ட ஸ்கில்லுனால அவர் அதிகமான பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியான தொழில் வேலையை அவர் தாராளமாக செய்யலாம்.
உதாரணத்துக்கு வக்கீல், டாக்டர், டிசைனரு, டெய்லரு, இப்படி தனிநபர் சார்ந்த வேலைகளை, தொழில்களை சர்வீஸாக பண்ணுறது அல்லது சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறது, இப்படியான வேலைகளில் கேது வளர்த்தவர்கள் கண்டிப்பாக ஒரு திறமையான ஆளாக தான் அதில் இருப்பாங்க. ஏன்னா அந்த ஸ்கில்லை அவங்க கற்றுக்கிட்டு நிறைய ஆய்வு பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி அதுலேயே அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு எப்படியெல்லாம் பிளான் பண்ணலாம், அதுலேயே பரந்துபட்ட விசாலமான திங்கிங்கை வச்சு அந்த உலகத்தில் எப்படியெல்லாம் வாழலாம், எப்படியெல்லாம் கொண்டு போகலாம் அப்படிங்கிற அறிவு அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதை வச்சு அவங்க ஈஸியாக அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவாங்க. So individual person skill orient work இல்லைன்னா இந்த கேதுவுக்கு பிடிக்காது. அப்படியான சூழல்லையுமே இந்த கேது இருக்கிறதுக்கு விருப்பப்படாது. கிரியேட்டிவிட்டி ஃபீல்டில் கேது இருக்கிறதுக்கு ரொம்ப விருப்பப்படும். ஒரே ஒரு கண்டிஷன் என்னென்னா ப்ரெஷர் மட்டும் பண்ணக்கூடாது. கண்டிஷன்ஸ் கொடுக்கலாம், இந்த டைமுக்கு கொடுங்கன்ற ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். பட் கிரியேட்டிவிட்டிக்கு கேது சூட்டபிளான பர்சன் தான். ஏன்னா அந்த ஒரிஜினல் நாலேஜ், ஒரிஜினல் ஞானம் அப்படிங்கிறது எந்த ஃபீல்டில் இருந்தாலும் அவங்களுக்கு உடனே கிடைக்கும். அவங்க நினச்சி விருப்பப்பட்டு வேண்டி உட்காந்தாங்க அப்படின்னா அவங்க மெக்கானிக்காக இருந்தாலும் சரி, எலக்ட்ரிஷியனாக இருந்தாலும் சரி, ஒரு வக்கீலாக இருந்தாலும் சரி, இல்லை பூசாரியாக இருந்தாலும் சரி, ஒரு யோகா டீச்சராக இருந்தாலும் சரி, ஒரு ஜோசியராக இருந்தாலும் சரி, அவங்க நினச்சி வேண்டி உட்காந்தாங்கன்னா அது அந்த ஃபீல்டுக்கு தேவையான க்ரியேட்டிவிட்டி உடனே கிடைக்கும். ஸோ க்ரியேட்டிவிட்டிக்கு கேது சூட்டபிள் தான். ப்ரெஷர் மட்டும் இம்மீடியட் நிர்பந்தம் மட்டும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு condition. So creativity, designing, coding, presentation, research, PhD, deep analysis, copyright, new technology, AI technology, இப்படியான ஃபீல்டில் இறங்கி வேலை செய்கிறவங்க கேது வலுத்திருந்தது அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும், ப்ரெஷர் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ண கற்றுக்கிட்டு மற்றபடி இவங்க ஸ்கில்லை நல்ல விதமாக யூஸ் பண்ணி முன்னேற்றமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி கேதுவுக்கு மல்டி டாஸ்கிங், அதாவது ஒரே டயத்திலே வேறு வேறு வேலைகளை செய்கிற அந்த கெப்பாசிட்டியும் இருக்குது. ஆனால் ஒரே கண்டிஷன் என்னென்னா அதுவும் ஸ்கில் ஓரியன்டாக, நாலேஜ் ஓரியன்டாக இருக்கணும். மேன் பவர் ஹேண்ட்லிங்காவோ இல்லை இன்னொரு பர்சனை நம்பி செய்கிற வேலையாவோ அல்லது உடல் உழைப்பை நம்பி செய்கிற வேலையாவோ அல்லது ரிசல்ட் மட்டுமே முக்கியம்னு நினைக்கிற ஒரு வேலையாவோ இருந்தது அப்படின்னா அதுக்கு இந்த மல்டி டாஸ்கிங் ஒத்து வராது. அறிவிலேயே, நாலேஜ்லேயே, ஞானத்திலேயே இது எப்படி இருக்கும், இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்கும், இதை எப்படி பண்ணலாம், வேறு வேறு ஆப்ஷன்ஸ் வரும்போது அதை அப்பப்போ திங்க் பண்ணி அப்பப்போ அதுக்கான ரிசல்ட்டை கொடுத்து அந்த வேலையை முடிக்கிறதுக்கு பாசிபிலிட்டி அதிகம். இது எந்த ஃபீல்டில் யூஸாக இருக்கும்னா டிசைனிங் ஃபீல்டில் தான். அது ஐடி டிசைனிங்காக இருக்கட்டும், ஐடி கோடிங் டிசைனிங்காக இருக்கட்டும், இல்லை டெக்ஸ்டைல் டிசைனிங்காக இருக்கட்டும், இல்லை எக்யூப்மெண்ட் ப்ராசஸிங் டிசைனிங்காக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஞானத்தில் அறிவில் மல்டி டாஸ்கிங் பண்ணுறதுக்கு கேது எலிஜிபிள் தான். மற்ற விஷயங்களில் மல்டி டாஸ்கிங் பண்ணுறதுக்கு கேது எலிஜிபிள் இல்லை. ஸோ அப்படியான சூழ்நிலையில் கேது வேலை செய்ய பெருசாக விருப்பப்படாது. ஸோ இது மாதிரியான காரணங்கள் தான் கேதுவுக்கு தான் வேலை செய்கிற இடங்களில், தொழில்களில் செய்கிற வேலை தொழில் பிடிக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம இந்த லிஸ்ட்டு சொல்லும்போதே எதெல்லாம் பாசிட்டிவ் எதெல்லாம் பாசிபிள்னு சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஸோ அந்த பாயிண்ட்ஸையும் நோட் பண்ணீங்க அப்படின்னா, அந்த பாயிண்ட்ஸை எடுத்து நீங்கள் செயல்படுத்த ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கேது வலுத்தவர்கள் நல்ல பொருளாதாரத்தோட திருப்தியான வேலை தொழிலோட அவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கும் வாய்ப்பு அதிகம். ஸோ இப்படியான தொழில், இப்படியான வேலையில் நீங்கள் போய் அமர்ந்து சிறப்பாக வாழணும் அப்படிங்கிறது என்னோடய விருப்பம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு கரியர் சார்ந்த கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.